Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கோவில். ஆனால் அது தமிழ்நாட்டில் கிடையாது. ஆந்திராவில் சித்தூர் இருக்கு இல்லையா, சித்தூர் மாவட்டத்தில் சித்தூர்லேருந்து ரொம்ப அருகாமையிலேயே காணிப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த காணிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ரொம்ப அபரிமிதமாக பிரசித்தி பெற்றவர். அங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கேருந்து கூட அந்த இறைவனை தரிசிக்கிறதுக்கு அங்கே வராங்க. ஏன் தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் அங்கே சரிக்கு சரியாக போகிறாங்க. இந்த கோயிலில் போனீங்கனாலே எப்போ பார்த்தாலும் தேங்காய் உடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காரியத்துக்காக வேண்டிப்பாங்க. அந்த காரியம் நடந்துட்டோன்னே 100 தேங்காய் உடைக்கிறது, 1000 தேங்காய் உடைக்கிறதெல்லாம் அங்கே சர்வசாதாரணம். அங்கே நம்ம போகும்போதே யாராவது ஒருத்தங்க அந்த வேண்டுதலை நிறைவேறினதுக்காக அங்கே தேங்காய் நூற்று கணக்கில் உடைச்சிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இது போன நேரத்திலேயே எனக்கு ஒரு யோசனை, இது என்ன இந்த கோயிலில் மட்டும் மற்ற கோயிலில் உடைக்கிறத விட அதிகமாக தேங்காய் உடைக்கிறாங்க அப்படின்னா, அந்த தேங்காய்களும் பார்த்தீங்கன்னா இவங்க உடைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன காய்களாக உடைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கிற மாதிரி அங்கே கடைகளில் மூட்டை மூட்டையாகவே விற்கிறாங்க. சாதாரணமாக 1-2 தேங்காயெல்லாம் அங்கே விற்பனை இல்லை, மூட்டையாக தான் அங்கே வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அந்த கோயிலை பற்றி நான் கேட்டேன், எனக்கே ரொம்ப சிலிர்ப்பான ஒரு விஷயமா போச்சு. என்னன்னா, இந்த kanipakam vinayagar இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு கிணத்துல இருந்து சுயம்புவா வெளியே வந்தவராம். அப்போ பள்ளமான ஒரு இடத்துல தான் அவர் இருப்பாருன்னு ஒரு பேச்சு உண்டு. இடத்தை விட, அதாவது அங்கே இருக்கக்கூடிய சமநிலத்தை விட ஒரு பள்ளமான இடத்துல தான் விநாயகர் இருக்கிறதாக சொல்றாங்க. அவரும் ஒரு குழிக்குள்ள இருந்து, ஒரு கிணத்துக்குள்ள இருந்து கிடைச்ச ஒரு மூலவர் தான். இப்போ இதை கிரகங்களா எப்படி மாத்துறது அப்படின்னு பார்த்தா, இந்த குழியா இருக்கக்கூடியதோ, கிணறாக இருக்கக்கூடியதோ, பள்ளமாக இருக்கக்கூடியதோ, இது எல்லாம் கும்பம்தான். கும்பத்துல யாருக்கெல்லாம் கேது இருக்கோ அவங்கெல்லாம் இந்த kanipakam கோயிலுக்கு தான் போகணும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் சாதாரணமாக தீரப்படலாம். இப்ப கோச்சார சனியும் கும்பத்திலேயே இருக்கிறதுனால இப்ப சனியினுடைய பார்வைக்குள்ள வேற எங்கெல்லாம் கேது இருக்குதோ, யாருக்கெல்லாம் கேது இருக்குதோ அவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வரும்போது இவங்க இப்ப எந்த பிரச்சனையில சிக்கியிருக்காங்களோ அந்த சிக்கல்ல இருந்து இவங்க வெளியே வருவாங்க. கும்பத்துல சனி இருந்ததுன்னா எந்தெந்த ராசியை பார்வை செய்யறாரு? இப்போ கும்பத்துல கேது இருந்ததுன்னா அந்த கேது மேலேயே கோச்சார சனி இல்லையா? மேஷத்துல யாருக்கெல்லாம் கேது இருக்கோ, சிம்மத்துல யாருக்கெல்லாம் கேது இருக்கோ, விருச்சிகத்துல யாருக்கெல்லாம் கேது இருக்கோ அவங்க எல்லாம் இந்த காணிப்பாக்கத்துக்கு போய் தரிசனம் செய்துட்டு வந்தா இவங்க இந்த நேரத்துல என்ன பிரச்சனையால அவதிப்படுறாங்களோ, சிலர் ஐந்தாம் பாவமாக அந்த கேது நிற்கிற வீடு வந்து அது கோச்சார சனி பார்க்கலாம். அவங்களுக்கு குழந்தையின்மையினால பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு உண்டான நேரம் இதுவாக இருக்கும். 10ஆம் வீடாக இருக்கலாம். தொழிலில் அவங்க பாதிப்பு ஏற்பட்டதாக இருக்கலாம். இரண்டாம் வீடாக இருக்கும் அந்த கேது நிற்கிற ராசி, அது அவங்களுக்கு பணத்தை வராமல் தடை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கலாம். இவங்களுக்கு யார் யாருக்கு எந்த விதமான பிரச்சனை, இவங்களுக்கு என்ன லக்னக்காரங்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, இந்த kanipakam வரசித்தி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே இவங்க எளிதாக அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியே வந்துடுறாங்கன்றது நிஜம். சென்னையை சேர்ந்த ஒரு நபர், திரைத்துறையை சேர்ந்தவர், அவர் வந்து டைரக்ஷன் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கார். 1-2 படம் எடுத்திருக்கிறாரு. அந்த படம் சரியாக போகலை. இவர் ஒரு முறை என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, நான் அப்போ தான் kanipakam போயிட்டு அந்த கோயிலை பற்றி சில ஆய்வுகளை செய்து வச்சிருந்த நேரம். அவருக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார சனியின் பார்வையில் கேது இருந்தது. இது கும்பத்தோட தொடர்பு வச்சுட்டு வர்றதுனால இது kanipakam தான் அப்படின்றதுனால அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் வந்து kanipakam கோயிலுக்கு மாதம் ஒரு முறையோ 2 முறையோ கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வாங்க, உங்களுக்கு அடுத்த பட வாய்ப்பு நிச்சயம் வரும்னு. அவருக்கே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த 2 படம் தோல்வியினால இவருக்கு வேற படம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ இவர், சார் நான் அவ்வளோ தூரம் போயிட்டு வரணும், இப்போ என் கையில் அவ்வளோ வருமானமும் இல்லை சார், நான் ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்னார். சார் வேறு வழி இல்லை, நீங்கள் அந்த கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னோடனே அவர் எப்படியோ மேனேஜ் பண்ணி அந்த கோயிலுக்கு போயிட்டார். கோயில் போனவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, காலையில் கோயில் போனவர் சாயந்தரம் இருட்டும் வரைக்குமே அந்த கோயிலே உட்காந்துருந்துட்டார். அந்த பக்கத்துலேயே நடந்துட்டு இருந்திருக்கிறாரு. இந்த கோயிலில் தரிசனம் முடித்தார், கோயிலே இருக்கார். தூக்கம் வந்தது ஓரமாக செவுத்துல சாய்ச்சிட்டு தலையை வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கிறார். அவர் அந்த கோயிலில் முழுசாக அந்த கோயிலோட தன்னை இணைச்சிக்கிட்டார். இதில் என்ன பெரிய ஆச்சரியம்னா, இவர் கோயிலிருந்து வந்த மறுநாள் இவர் என்னைக்கோ கதை சொல்லி வச்சிருந்த ஒரு பழைய ப்ரொடியூசர், அவரும் ரொம்ப நொடிச்சு போயிருந்ததுனால பணம் எனக்கு வந்தோடனே நம்ம படம் எடுக்கலாம்னு சொல்லி வச்சுருந்தாராம். இவர் மறுநாள் அவருக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு என்னுடைய பணம் வந்துடுச்சு, நம்ம உடனே பூஜை போடுறோம், நம்ம வேலையை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன அந்த கதையை வச்சுட்டு இப்போ பூஜை போட்டுட்டாங்க. அந்த பூஜை போடுறதுக்கும் என்கிட்ட வந்து நாள் கேட்டார். அந்த நாள் ஒரு சரியான நாள், அதே போல் சில கிரகங்கள் பார்வை இல்லாமல் இருக்கக்கூடிய சில நல்ல நாளாக பார்த்து எடுத்து அவருக்கு பரிந்துரைச்சார். அதில் அவர் பூஜையும் போட்டுட்டார். நல்ல விதமாக வரட்டும், ஏன்னா அவருக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் மிகவும் நல்லா இருக்கின்றதுனால அவர் நிச்சயம் வெளியே வெளிப்படுவார். அவர் வெளிப்படும் போது அது எல்லாருக்கும் வெளியே நானே அறிவிக்கிறேன் அவர் யாருன்ட்டு. அந்த இயக்குனருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், அந்த தயாரிப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது போல் எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த காணிப்பாக்கத்துக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. இந்த kanipakam ஊருக்கு போய் வந்தாலே நிறைய திருப்பங்கள் ஏற்படும். நிறைய பேர் வாகனம் வாங்கின உடனே அந்த கோயிலுக்கு வந்து பூஜை போட்டு போகிறவங்கள பார்க்கலாம். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க அந்த கோயிலில் வேண்டுதல் பண்ண பிறகு குழந்தை பெற்ற சம்பவங்கள்லாம் உண்டு. இது நிறைய சொல் கேட்டு நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம சொல்லி அந்த கோயிலுக்கு போய் அந்த காரியம் நிறைவேறினதை கேட்கும்போது எனக்கு டபுள் சந்தோஷம். இது போல் கிரகங்கள் எல்லாம் கோயில்களோட பின்னி பிணைஞ்சிருக்கு. இது ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்கவே முடியாத ஒரு கட்டாயத்தில் இந்த கிரகங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப எளிதாக தெரிஞ்சுக்கிறது எப்படி, ஒவ்வொரு கோயிலை பற்றி நானே தெரிஞ்சுக்கிறது எப்படி, இந்த கிரகங்கள்லாம் கோயில்களாக எப்படி மாறுது அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டா இந்த கிரகங்கள் கோயில்களாக எப்படி மாறுதுன்றத ஒரு வகுப்பாக சென்னையில் எடுக்கிறதா இருக்கேன். இது நேரடி வகுப்பு தான். ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள எல்லாரும் இதை எளிமையாக ஆழமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே அடுத்தவங்களுக்கு நிறைய உதவிகள் சர்வீஸ் செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இது போல் நிறைய கோயில்களை பற்றி நான் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.